இந்த வீடியோவில் காதலிக்க நேரம்னு இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தை நித்யா மேனனும் அவங்க லவர் வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் லவர் வந்து வேற ஒரு பொண்ணு கூட படுத்துட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்டு அவங்க லவர் வேணாம்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் ஐவிஎஃப் மூலமாக வந்து அவங்க குழந்தை பெற்றுக்க நினைக்கிறாங்க. இந்த பக்கம் வினய் அவங்க ஃப்ரெண்டு ஜெயம் ரவி எல்லாரையும் வந்து ஸ்பேம் டவுன் பண்ண வைக்கிறாரு. ஜெயம் ரவியோட கேர்ள் ஃப்ரெண்டும் வந்து ஜெயம் ரவியை வந்து விட்டுட்டு வந்து போயிடுறாங்க. நித்யா மேனனும் ஜெயம் ரவியும் வந்து ஒரு நாள் வந்து பெங்களூரை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரெண்டு பேருக்கும் லவ்வர் ஆயிடுச்சு. திரும்ப அஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க. நித்யா மேனன் கையில் அஞ்சு வயசு பையனோட வந்து இருக்காங்க. பையனுக்கு வந்து ஃபுட்பால் வந்து சொல்லித்தராங்க ஜெயம் ரவி. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து லவ்வும் வந்து ஆயிடுது. அப்புறம் பார்த்தா ஜெயம் ரவியோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்தனால வந்து நித்யா மேனன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்தாங்க. திரும்ப வந்து பெங்களூருக்கே ஜெயம் ரவி வந்து போயிடுறாரு. அப்புறம் ஒரு நாள் நித்யா மேனனோட பையன் வந்து காணாமல் போயிடுறாங்க. எங்கேன்னு சொல்லி தேடினா வந்து ஜெயம் ரவியை தேடிட்டு அவன் வந்து பெங்களூருக்கே வந்து போயிடுறாங்க. அங்கே வந்து மேட்ச் வந்து நடக்குது. அந்த மேட்ச்சில் வந்து அந்த பையன் வந்து வின் பண்ணிடுறான். அப்புறம் ஜெயம் ரவியும் நித்யா மேனன்ட்ட லவ் பண்ணிக்கிறான்னு சொல்லி சொல்கிறாரு. ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் கல்யாணம் பண்ணாமே வந்து அவங்க ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க. நன்றி.